அலங்கரித்துவகங்கை மாவட்டம் பட்டி மணி வண்ணன் அவரது காலை காலையில் அடக்கிய என்ற ஒரே வீரர்கள் மதுரை மாவட்டம்

இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அஞ்சூர் நாடு பூவந்தி முத்துக்குமார் ரேடியோ சார்ந்த அன்பு சொந்தங்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு நானூறு நாடு தமராக்கி தமிழ்நாடு காவல்துறை அதிகாரியும் தமிழகத்தின் தலை சிறந்த கபடி வீரர் அண்ணன் ரஞ்சித் அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு மதுரை மாவட்ட மேலூர் காஞ்சிபுரம் குழு சார்பாக நூத்தி ஒன்றை சிறப்பு பரிசு மேலும் விழா குழு வழங்க வழங்கப்படுகின்ற பரிசு தொகை வெல்வதற்கு சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு ஏனாதி அலைனா ஜான்சி சார்பாக ஊர்கொடுத்தாம்பட்டியை சேர்ந்த மணிவணன் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு அஞ்சூர் நாடு சென்னாம்பர் வழக்கறிஞர் அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு திருப்பா சத்தி கிருஷ்ணன் பூவந்தி மத்துக்குமார் ரேடியோ அன்பு சன்னங்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று நாளூர் நாடு தமராக்கி தமிழக காவல்துறை அதிகாரியம் தமிழகத்தின் தலை சிறந்த கபடிவர் அன்பு அண்ணன் ரஞ்சித் அவர்கள் சார்பாக ஒன்று சென்னாம்பர் வழக்கறிஞர் சூர்யா அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று அஞ்சு நாடு ஏனாதி வழக்கறிஞர் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு திருப்பாசேத்தி கிருஷ்ணன் அவர்கள் சார்பாக நூத்தி ஐம்பத்தி ஒன்று சிறப்பு பரிசு அத்தனை சிறப்பு பரிசுகளையும் வரம்பிருக்கின்ற காலையும் சிறந்த காலை வீரர்களும் செய்த வீரர்கள் அர் சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை அஞ்சூர் நாடி ஏனாதி அலைனா ஜான்சி சார்பாக வடவஞ்சி விரட்டிலே கடந்த பத்து ஆண்டுகளாக வடவஞ்சி விரட்டின் சத்திரியனாக அவகரித்து கொண்டிருக்கின்ற ஓர் கிளத்தான்பட்டி வழக்கறிஞர் மணி வங்கன் அவரது சிறுனி காலை மிக தட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது அந்த வேலையை அடக்கிய செய்வோம் என ஒரே லோகத்தோடு மதுரை மாவட்ட மூத்துக்குழி யூ கே நரேஷ் நண்பர்கள் மிக தொடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள் மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அஞ்சூர் நாடு ஏனாதி தன்னாயிரம் மூர்த்தி மாடுபீடுகள் வீரர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாவுக்குள் வழங்க இருக்கின்ற பரிசுத்தரணி பெறுவதற்கு காலையின் சிறந்த காளை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காளையா சிறப்பு மிக்க வீரர்களா முன்னாடி ஓரமா பெரியல உட்கார்ந்துருங்க மாடு பெரியல இல்ல இவர்கள் சிவகங்கை மாவட்டம் மல்லாக்கோட்டை ஊராட்சி மன்ற தலைவர் கே ஆர் வி ராதாகிருஷ்ணன் அவர்கள் காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்கின்றோம் மாவட்டம் நத்தம் பட்டணம் பட்டி கருப்பர்கள் வீரர்கள் தங்கள் ஆயத்தை பெருத்துக் கொண்டு வாடிய செல்வந்திருக்க அவருக்கு அடுத்தபடியாக பதினெட்டாம் கோடி சுப்புராஜ் நினைவாய் நேதாஜி காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்கின்றோம் அந்த காலை காரைக்குடி நகர்

கடுமையான உரிமையாளர்களே மாட்டுக்குடி வீரர்களே காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றது காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்ற நேரங்கள் நெருங்கி இந்த போட்டியில பரிசு பெறுவதற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் பச்சம்பத்து லிங்கம் கணேஷ் நினைவாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் தச்சம்பத்து லிங்கம் கணேஷ் நினைவாக ஒன்று போலந்தி முத்தகுமார் ரேடியோ சண்மை சந்தங்கள் சார்பாக இனித்தி ஒன்று நாலூர் நாடு தமராக்கி ரஞ்சித் அவர்கள் சார்பாக ஒன்று திருப்பாச்சேத்தி கிருஷ்ணன் அவர்கள் சார்பாக நூத்தி ஒன்று மேலூர் காஞ்சிவனம் குள் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு ஏனாதி தனாயுமூர்த்தி குறி சார்பாக இனித்தி ஒன்று வழக்கறிஞர் விஸ்வா அவர்கள் சார்பாக இனித்தி ஒன்று சிறப்பு பரிசு அதனால சிறப்பு பெறுவதற்கு காலையும் சிறந்த

சத்தியா அவர்கள் சார்பாக வேளம் என்ற மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஏழாவது அலைச்சேடி சத்தியா அவர்கள் சார்பாக ஒன்றல்ல முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு அதனால பெறுவதற்கு காலையும் சிறந்த காலம் சிறப்பான வீரர்கள் சில கால காலையா சிறப்புமிக்க வீரர்களாக்காலுமிக்க வீரர்களா காலதா இன்றைய வீராலய வரலாறு அந்த வரலாறு வலிக்க போவது இறுதியில் ஆட்டமா வளவில் நாட்டமா ரொம்பால் மிரட்டுகின்ற காலையா அது வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற ஒன்பது நண்பர்களா சத்தமிட்டு ஆடுகின்ற காலையா அதை மொத்தமிட துடிக்கின்ற ஒன்பது வீரர்களா சத்தம்மா இல்லை முத்தம்மா யார் என்ற புறத்திருந்து வார்ப்பாங்க சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மண்ணி மைந்தா தலி நதிவர் எட்டாம் நடி சேலை ராஜன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு அத்துணை சிறப்பு பரிசு அடையும் விழாக்குழு இருக்கின்ற பரிசுதனை தவணை சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா பாண்டிய மண்ணலை பெருமை சேர்த்திடலாம் விரத்தி அடித்த வீரமண்கள் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா வளர்த்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா சீட்டி அடியுங்கள் உற்சாக உற்சாகப்படுத்துங்கள் எங்கள் அந்த கரசை வீரர்களின் ஊக்க மருந்து வெற்றி வரிசை நிலை நாட்டிட ஆற்றினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா பாடுமுடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா கல்லையும் சிறந்த

மிருதங்க சக்கரவர்த்தி ஏனாதி மண்ணின் மைந்தர் என்ஆர் சின்ன ஜெயராஜ் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு சிறப்பு பரிசு பெறுவதற்கு துபாய் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள் சிறப்பு பரிசுகளை விளையாட்டு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை சிறப்பான சிறப்பு பரிசாக திருப்பு வன பழையோர் பி டி வாத்தியார் ரமேஷ் மற்றும் சீனா செல்வம் பிரதர் சார்பாக அன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சமயத்திலே ஆடு கலத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் அஞ்சு நாடி ஏனாதி அலகினா ஜான்சி சார்பாக ஓர் வளத்தான் பட்டி வழக்கறிஞர் மணி வண்ணன் அவரது சுரளி காலை

காலை களம் விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவிட்டது என்பதை கைகட்டுகள் விழா குறித்த சார்பாக பன்னாடு போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்ற அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் என்றாலே கம்பர் புகழ் பாடி கண்ணி தமிழ் வளர்த்த சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திட நாடு இவர்கள் சார்பாக ஊர் மணி வண்ணன் அவரது சூழ்நிலை காலை மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது அந்த காலை அடக்கிய சீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு விளம்பந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் மதுரை மாவட்டம் என்றாலே அந்த பாண்டிய மன்னனின்

சிவகங்கை மாவட்டம் மஞ்சூர் நாடு ஏனாதி அலைனா ஜான்சி அவர்கள் சார்பாக ஓர் ஹலத்தான் பட்டி வழக்கறிஞர் மணி வண்ணன் அவரது சொருளி காலை மிக துடித்துடன் வள வந்து கொண்டிருக்கின்றது சிவகங்கை சீமை திருபோன ஒன்றியம் அஞ்சூர் நாட்டின் தாய் கிராமம் ஏனாதி ஸ்ரீ தன்னாயிரமூர்த்தி அலை சொக்கன் துணையோடு ஸ்ரீ பெரியாரியம்மன் மலைப்பாடி உற்சவர்களாக முன்னிட்டு இரண்டாம் ஆண்டு நடந்து கொண்டிருக்கின்ற மாபெரும் பண்பாடு பெற்று வரலாற்று சிறப்புடன் பெற்ற வீர மண்ணிலே அருள்மிகு மூர்த்தி ஸ்ரீ அழகு சொக்கன் துணையுடன் ஸ்ரீ பெரிய நாயன் கோவிலுடைய முறைப்பாரி உற்சவ திருவிழாவை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற மாபெரும் வரலாற்று சிறப்பு மிக்க தமிழர்களின் பாரம்பரிய வீர விளையாட்டான இரண்டாம் ஆண்டு வடவஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே ஏழாதி மன்னார் வாடுபிடி வீரர் ஹரிகரன் அவர்கள் விழா சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள் அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் மல்லாக்கோட்டை ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் கே ஆர் வி ராதாகிருஷ்ணன் அவர்களது காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்கின்றார் அந்த காலையின் எதிர்ப்பதற்காக திண்டுக்கல் மாவட்டம் லத்தாம் பட்டணம் பட்டி கருப்பர்கள் வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்த மேலவாங்கியம் என்ற வீரபாண்டி அவர்களை விழா கம்பெனி சார்பாக வருக வருக நண்போர் வரவேற்று அவர்களுக்கு விழா கல்வியின் சார்பாக பன்னாடு ஏற்று புகழாரம் சேர்த்தப்படுகின்றது மேல வாங்கிய வீரபாண்டி விழா கல்வியின் சார்பாக பன்னாடு ஏற்றி புகழாரம் சேர்த்தப்படுகின்றது நேரங்கள் நெருங்கி போயிட்டன காலங்கள் கடந்து போயிட்டன பரிசுத்தகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காளை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா சமயத்திலே ஆடு கணத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை கடந்த பத்து ஆண்டுகளாக வட மஞ்சி விரட்டிலே பணக்கென்று பனி முத்திரை பதித்த வடமாட்டினுடைய சத்திரியன் பட்டம் பெற்ற அஞ்சு ராடு ஏனாதி அலைனா ஜான்சி அவர்கள் சார்பாக ஓர் குரத்தான் பட்டி வழக்கறிஞர் மணி வண்ண நபரது சிறுமி காலை மிக புட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது அந்த காலை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் மதுரை மாவட்டம் என்றாலே பாண்டிய மன்னனுக்கு பெருமை சேர்த்திட மதுரை மாவட்டம் என்றாலே செந்தமிழ் வளர்த்து சிந்து கவிபாடு சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திட ஓத்துக்கு யூ கே நரேஷ் விஜய் நண்பர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டிகளை பரிசோதனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம்

கடைசி நாங்கள் ஏனாடிங்க ஏனாடி முன்னாள் நாடுமுடி வீர ஹரிகரன் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பன்னாடை போற்றி புகழாரம் சொட்ட பரிகடங்கள் நெரிஞ்சு வீட்டன ராளங்கள் நடந்து வீட்டன வீசகனி சிறப்பு பரிசில பருமதர்க்கை காலையம் சரத காலை வீரர்களும் சிறபால வீரர்கா ரபான காலையா சிறப்பு பைக்க ஒன்பது நண்பர்களா ஆடல் வைக்க காலையா அறிவி பைக்க நண்பர்களா ஒரு காலையா ஒன்பது வீரர்களா எட் டோடல் பேனையா கல்லூரி மாலவர்களா ஐயன் வளர்த்த காலையா ஐயா வந்த வீரமா சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா வரு கெளமல்ல வீரர்களின் வேட்டையா வீரகளே கலம் கா பெறுவதற்கு வீரர்கள் தாங்களுக்காக விதக்கப்பட நேர கடைசி மூன்றே நிமிடம் லாஸ்ட் கடைசி மூன்றே நிமிடம் நேரங்கள் நெருங்கி வீட்டன காலங்கள் நடந்து சமயத்தில் ஆடு கலத்தை கொண்டிருக்கின்ற காலை அஞ்சு நாடு ஏனாடி அலைனா ஜான்சி சார்பாக ஓர்களைத்தான் வட்டி வழக்கறிஞர் மணி வண்ணன் அவரது சொல்லி காலை மிக திட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றனர் ஒரே லோகத்தோடு வள வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்

நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் நடந்து வீட்டன வீசு தகரி சிறப்பு பரிசில பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் மிக்க மிக்க அறிவு நண்பர்களா ஒன்பது கல்லூரி மாணவர்களா நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து வீட்டன வீசு தகரி சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு மாற்றின உரிமை பெருமை சேர்த்திடவா ஆடுபுடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா நேரங்கள் நெருங்கி வீட்டன காலங்கள் கடந்து வீட்டன

பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது நடந்து முடிந்த சுற்றி சிறுமி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது சிறப்பாக விளையாடிய மதுரை மாவட்டம் விஜய் நண்பர்களுக்கு விழா சார்பாக மனமான வாழ்த்துக்கள் மாட்டில் உரிமையாளருக்கு அற்புதமான ஒரு வளர்ப்பு